ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலைவா நீ வேற ரகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷாருக் கானே பார்த்தீங்கன்னா virat kohli யை பார்த்து வந்து தலை வணங்கி சூப்பரான ஒரு விஷயம் வந்து செஞ்சுருப்பார். அதை பற்றியும் அதே மாதிரி ஆர்சிபி ஒரு ஒரு முறையும் பார்த்தீங்கன்னா ஈசாலா கப் நமதே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வராங்க. ஆனால் ஒரு ஒரு முறையும் வந்து கையில் கிடைக்கிற நல்ல ஒரு சான்ஸ் எல்லாம் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. சின்ன ஒரு அதுவும் வந்து புது கேப்டன் ரஜாட் படிடாரு, அவர் பண்ண ஒரு சின்ன தப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாகவே கேம் வந்து மாற்றிருச்சு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வருஷத்துக்கான ஐபிஎல் ஐபிஎல் வந்து ரொம்ப கோலாகலமாக வந்து ஸ்டார்ட் ஆனுச்சு. ஐபிஎல் வந்து நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது நல்ல ஒரு விஷயம் தான். ஏன்னா மழை குறுக்கிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. தொண்ணூறு சதவீதம் அந்த கேமில் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் வந்து அதிர்ஷ்டவசமாக வந்து மழை வந்து குறுக்கிடலை. இந்த கேமில் நம்ம ஆர்சிபி தான் வந்து டாஸ் ஜெயிச்சிருப்பாங்க. டாஸ் ஜெயிச்ச ஆர்சிபி நாங்கள் வந்து பவுலிங் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கலை நிகழ்ச்சியெல்லாம் வந்து நடந்திருக்கும். அதில் வந்து ஷாருக் கான் வந்திருப்பார். ஷாருக் கான் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பார். ஏன்னா வந்து கேகேஆர் ஓனர் வந்து அவர் தான். அதுவும் கடந்த சீசனில் மூணாவது முறையாக கேகேஆர் வந்து கப்பு வாங்கியிருக்காங்க. கௌதம் கம்பீர் உள்ளே வந்தார். கம்பீரை ஷாருக் வந்து ரொம்ப நம்புவார். கம்பீர் தான் இதுக்கு முன்னாடி ரெண்டு முறை கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. கம்பீர் உள்ளே வந்த உடனே டீமை மாற்றினார், பேட்டிங் ஆர்டரை மாற்றினார், மூணாவது முறையாக கப்பு வாங்கினாங்க. இப்போ டீமை நல்லா செட்டில் பண்ணி வச்சுட்டு வந்து கம்பீர் வந்து போயிட்டார். ஸோ வந்து கொல்கட்டாவில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பனிங் கேம் அப்படிங்கிறதுனால ஷாருக் கான் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிருப்பார். அப்போ வந்து ரிங்கு சிங் மற்றும் கிங் virat kohli இவங்க ரெண்டு பேரும் வந்து இருந்திருப்பாங்க. ரெண்டு பேருமே ஷாருக் வந்து ஆட சொல்லியிருப்பார். அப்போ ஷாருக் ஆடுற மாதிரியே பார்த்தீங்கன்னா virat kohli யும் வந்து டான்ஸ் ஆடிருப்பார். அந்த ஒரு சமயம் தான் வந்து ஷாருக் கானை ஷாருக் கானே வந்து virat kohli யை பார்த்து வேற லெ வேற லெவல் தலைவாணி அப்படிங்கிற மாதிரி வந்து தலை வணங்கியிருப்பார். இப்போ இந்த கேம் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபி பக்கம் தான் இருந்துச்சு முதல் மூணு ஓவர். ஏன்னா செம்மையாக வந்து போட்டிருப்பாங்க. முதல் ஓவரில் ஹெசல்வுட் வந்து நாலு ரன் மட்டும் விட்டு கொடுத்துருப்பாரு. ரெண்டாவது ஓவர் வந்து யாஷ் தயால் வந்து போட்டிருப்பாரு. ஸோ இவர் இவர் அப்படின்னாலே நமக்கு வந்து யார் ஞாபகத்துக்கு வருவா அப்படின்னா ரிங்கு சிங் தான் ஞாபகத்துக்கு வந்து வருவார். பட் முன்னாடியை விட இப்போலாம் யாஷ் தயால் வந்து வேறு மாதிரி டியூன் ஆகி வந்திருக்காரு. நல்ல லைனில் லென்த்தில் வந்து பால் போடுறாரு. நல்லா தான் போட்டார். ஒரு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்தாரு. அப்போ வந்து ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அஞ்சு ரன் தான் அடிச்சிருந்தாங்க கேகேஆர். மூணாவது ஓவர் பார்த்தீங்கன்னா திரும்ப ஹெசல்வுட் வந்து வராரு, நாலு ரன்னை விட்டு கொடுத்தாரு. அப்போ மூணு ஓவருக்கு வெறும் ஒன்பது ரன் மட்டும் தான் வந்து கேகேஆர் அடிச்சிருப்பாங்க. முதல் ஓவர்லேயே வந்து நம்ம டீகாக் வந்து காலி. டீகாக் வந்து ஒரே ஒரு ஃபோர் அடிச்சிருப்பார் ஹெசல்வுட் ஓவரில். அடுத்து நல்ல ஒரு கேட்ச் வந்திருக்கும். அந்த கேட்சை சு சுயாஷ் சர்மா பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணியிருப்பார். அந்த கேட்சை அவர் வந்து மிஸ் பண்ணியிருப்பார். மிஸ் பண்ணி அடுத்த ஒரு ஒரு பால் தான் மூணாவது பந்தில் கேட்ச் ட்ராப்பு, அஞ்சாவது பந்தில் திரும்ப வந்து கீப்பர்கிட்ட வந்து கேட்ச் போயிருக்கும். ஜித்தேஷ் சர்மா பிடிச்சிருப்பாரு. டீகாக் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு ரன்னுக்கு வந்து அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து மூணு ஓவருக்கு வெறும் ஒன்பது ரன் மட்டும்தான் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பவர் பிளேயில் மூணு ஓவர் வந்து கேகேஆர் வந்து வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து நாலாவது ஓவர் வந்து திரும்ப வந்து ராஷிக் சலாம் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதுதான் ஆர்சிபி பண்ண பெரிய மிஸ்டேக்கு. திரும்ப ஹெசல்வுட்டை வந்து இப்போ ஹெசல்வுட்டு யாஷ் தயால் இவங்களே மாற்றி மாற்றி போட வச்சுருந்தா திணறிருப்பாங்க கேகேஆர். ஆனால் வந்து ராஷிக் சலாம் உள்ளே வந்த உடனே அந்த ஓவரில் ரெண்டு சிக்ஸு ஒரு ஃபோர்னு பதினாறு ரன் அடிச்சிருப்பாங்க. ரஹானே வந்து பிரித்து எடுத்தார். திரும்ப அஞ்சாவது ஓவரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸ்னு பதினஞ்சு. திரும்ப ஆறாவது ஓவரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஃபோரு ஒரு சிக்ஸ்னு இருபது ரன். ஸோ அந்த பவர் பிளே முடிவில் கேகேஆர் வந்து அறுபது ரன் வந்து போயிட்டாங்க. அப்போ வந்து ஆர்சிபி ஒரு ஒரு முறையுமே இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணி வந்து கேமை ஆப்போனன்ட் கிட்ட வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நன்றி.